தங்கமயிலுக்கு ஒரு சரியான பாடம் நம்ம சரவணன் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, சரவணன் இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறாரு. அதுல இருந்து எப்படி வெளியே வர போறாரு அப்படின்றது தான் இதுக்கப்புறம் எபிசோடு. சரி, இப்போ வரைக்கும் என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கமயில் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. நீ மாப்பிள்ளைகிட்ட கொடு போன அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, மாப்பிள்ளைகிட்ட கொடுக்க அவங்க வந்து ரொம்ப ஓவரா பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க தங்கமயில நாங்க பாலூட்டி சீரூட்டி தாலாட்டி வளர்த்தோம், அவளுக்கு என்ன தெரியும், நீங்களாவது பார்த்திருக்க வேண்டாமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே பாதியிலே போனை கட் பண்றாரு. இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசினா நானும் மனுஷனா இருக்க மாட்டேன், நம்ம பேசுறது சரிப்பட்டு வராது அப்படின்னு என்னமோ நினைச்சாரு போல சரவணன். தங்கமயிலோட அம்மா போன் காலை கட் பண்ணிட்டாரு. தங்கமயில் கிட்ட வந்து போய் பேசுறாரு. என்ன தங்கமயில், நீ எதையாவது உன்னையாவது பார்த்திருக்கலாம்ல, நீ படிச்ச பொண்ணு அப்படின்றதுக்காக தானே நீ சொன்னா சரியா இருக்கும் அப்படின்னு நம்புனேன், ஆனா நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா தங்கமயிலோட அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேரும் பெரிய டிஸ்கஷன் பண்றாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாப்பிள்ளை எப்படி வழி கொண்டு வரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா இப்போ அவர் வந்து இவருக்கு ஃபோன் பண்ணி, எப்பா எங்க பொண்ணை நாங்க பாலூட்டி சீரூட்டி வளர்த்தோம்ப்பா அப்படின்னு சொல்லி அதே டயலாக்கோட ஆரம்பிச்சு சரவணனோட கௌரவத்தை ஈகோவா டச் பண்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒன்னும் பிரச்சனை கிடையாது, இருபத்தோராயிரம் தானே கொடுக்கணும், அதை வேணா நான் கொடுத்துறேன், கூட உங்களுக்கு ஏதாவது பணம் வேணா சொல்லுங்க, அதை கூட நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல சரவணன் டென்ஷன் ஆகுறாரு. டென்ஷன் ஆகி இங்க பாருங்க, நீங்க போனை வைங்க, நான் பாத்துக்கிறேன், எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சரவணன் சொல்லிடுறாரு. இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா பேசிக்கிறாங்க. எப்படி நான் பேசினேன் பாத்தியா, மாப்பிள்ளை எப்படியாவது உருண்டு பரண்டாவது அந்த ஹோட்டல்ல காசை கட்டிடுவாரு, நீ வேணா பாரேன் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சரவணனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்போ வந்து ஈகோவை வேற டச் பண்ணிட்டாங்க, எப்படியாவது அமௌண்ட் ரெடி பண்ணணும், யாருக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கு ஃபோன் பண்றாரு. பழனி வந்து கடையில ரொம்ப பிஸியா இருக்காரு. அப்படியும் ஃபோன் எடுத்து பேசுறாரு. பேசிக்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா சரக்கு மாத்தி மாத்தி கொடுக்க கன்ஃபியூஷன் ஆகி இருப்பா நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனை வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செந்திலுக்கு கூப்பிட செந்திலும் போனை எடுக்கல. சரி கதிர்க்காவது கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர்க்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாரு. கதிர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னென்ன சொல்ற, எப்படி போய் மாட்டிக்கிட்டியா, சரி நீ எதுவும் கவலைப்படாத, என்னால என்ன முடியுமோ அந்த விஷயத்தை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட ஃப்ரெண்டு கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேட்கிறாரு. தன்கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்குது, ஒரு பத்தாயிரத்தை அப்படியே தேத்திட்டாரு. இன்னும் மீதி பணம் வேணும், அதுக்காக என்ன பண்ணணுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ண முயற்சி பண்றாரு. வீட்டுல போய் அவங்க அம்மாவுக்கு, என்ன அம்மா கிச்சன்ல எப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப வெக்கையா இருக்குது, கிச்சன்ல ஒரு ஃபேன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கடைசியா தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேட்டிருந்தார் இல்லையா, அதையும் அவரோட ஃப்ரெண்டு வந்து கொடுத்துட்டா இருந்தாடா, என்கிட்ட இவ்வளவுதான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கிட்ட கையில தேர்ந்துருச்சு. ஆனா இந்த பத்தாயிரம் பத்தாது, இருபத்தோராயிரம் தேவை. என்ன பண்ண போறாரு? ஏன்னா இதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது. தங்கமயில் போட்ட ஒரு விஷயத்தால பண்ணின ஒரு சேட்டையால இப்ப எங்க போய் நிக்க போகுது அப்படின்னா குடும்பத்துல ஒரு பெரிய கலவரமே ஏற்பட போகுது. ஏன் அப்படின்னா கதிர்க்கு வேற ஆப்ஷன் கிடையாது. அண்ணன் வந்து நடு ரோட்ல நின்னுகிட்டு இருக்கா, ஏதாவது ஒரு பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாண்டியனோட, அதாவது தன்னோட அப்பாவோட பாக்கெட்ல கை வைக்க போறாரு. இது ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ, ஒரு வேளை சொல்லியிருந்திருக்கலாம். சரவணன் வந்து அப்பாவுக்கே ஃபோன் பண்ணி அப்பா இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி அவர் எவ்வளவு ஈஸியா சமாளிச்சிருக்கலாம். ஏன்னா சரவணன் மேல அவருக்கு நம்பிக்கை இருக்குது. சரவணனை ஒரு மாதிரி டீல் பண்ணுவாரு, மற்ற பிள்ளைங்களை ஒரு மாதிரி டீல் பண்ணுவாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது இவர் பேசியிருந்தா ஓரளவுக்கு மேபி வழிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அவர் பேசல, அதுக்கு பதில் தம்பிகள் தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்து விடுறாங்க. நாளைக்கு எபிசோட்ல இதாங்க நடக்க போகுது. Thank you for வாட்சிங்.